நாங்கள் எதுன்னு சொல்லுவோம், எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷன்னு சொல்கிறோம். அதாவது வந்து நம்மளுடைய மன அமைப்புகளில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷன் சொல்லுவோம். இதை வந்து மிலாசிஸ்ன்னு ஒரு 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 பிரச்சனை, ஒரு நோய் சார்ந்த ஒரு குறியீடு. இவங்களுக்கு வந்து சொல்லணும் செய்யணும்னு தோணும், ஆனால் செய்ய மாட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு அசௌகரியமான ஒரு உணர்வு இருக்கும், அல்லது அசௌகரியமான ஒரு நோய் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அடிக்கடி சோர்வு ஏற்படும். ஆனால் என்னன்னு சரியாக அது கண்டறிந்து சொல்ல முடியாத காரணமாக இருக்கும். இதை வந்து மலாசியஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தருக்கு வந்து ஏதாவது ஒரு உணர்ச்சி, அது பல்வேறு வகையான காரணங்களாக இருக்கலாம். சில நேரங்களில் வந்து இன்னொன்னுலேருந்து இன்னொன்றுக்கு போக முடியாமல் இருக்கலாம். அதே மாதிரி இது வந்து தொடர்ந்து உளவியல் ரீதியில் சரிப்படுத்தலைன்னா இது வந்து அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இது தொடரும். அப்போ இதற்கான வந்து ஒரு உளவியல் பகுப்பாய்வு தான் செஞ்சு மாற்ற முடியும். இது உடனடியாக மாற்ற முடியாது. அவர்களோடு நாங்கள் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு மேலே தொடர்ந்து அவர்கள் சார்ந்த பிரச்சனைகளை பல்வேறு விதங்களில் நாங்கள் கண்டறிஞ்சு தான் அதை மாற்ற முடியும். அதாவது மலாசிஸ்ங்கிறது இன்னொரு வகையில் என்ன சொல்லலாம்னா, தனிமையை விரும்புதல், வெறுமை மனநிலை, எதையும் செய்ய ஆற்றல் இல்லாமல் இருத்தல். யாரு கேட்டாலும் எனக்கு செய்ய தோணலை, எனக்கு செய்யவே பிடிக்கல, நான் சும்மா இருந்தால் போதும், ஆனால் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து நினச்சிக்கிட்டு அந்த பிரச்சனையை வாழ்கிறது மட்டும்தான் பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து மருந்து கொடுத்து மாற்ற முடியுமானா இது உணர்வு சார்ந்தது. அதாவது இரண்டு வகையான மனநிலை உள்ளது. அதாவது இதை மனநிலை நாங்கள் சொல்கிறது அறிவு நிலை. எப்படி வந்து கல்வி ரீதியான ஏடிஹெச், அதாவது attention deficiency hyper activity syndrome, அதே மாதிரி ஆக்குபேஷன் சொல்லக்கூடிய வேலை ரீதியான A D H D, occupational A D H D, occupational attention deficiency hyper activity syndrome. ஒரு வேலையை வந்து தொடர்ந்து செய்யாமல் அப்படி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடித்த தனிமை தான். அந்த தனிமையில் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. தனக்கு யார் கம்ஃபர்டபுளாக இருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காங்களோ அவங்களுக்கு கூப்பிட்டு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த புலம்புறதுல அவங்களுக்கு ஒரு இன்பம் கிடைக்கும். அந்த புலம்புறதை கேட்டுட்டு அவங்க தொடர்ந்து ஆறுதலும் நான் இருக்கேன் கவலைப்படாதீன்னு சொல்கிற அந்த நிலையில தான் இருப்பாங்களே தவிர அதை விட்டு மீண்டு வர மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, ஆரம்ப காலத்தில் பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைய பாசிட்டிவாக வளர்த்துறங்கிற பேரில் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான உலகத்தையே காமிச்சிருவாங்க. வெளி உலகம் அவங்களால சமாளிக்க முடியாது, அல்லது வெளி உலகத்தில் இவர்களுக்கு பிடிக்காத இவர்கள் எதிர்கொள்ளாத விஷயங்கள் நடக்கும் பொழுது அது இவங்களால வந்து சமாளிக்க முடியாமல் எகைன் வித்ட்ரா வித்ட்ராவல் ஆகி இவங்க குடும்பத்துக்குள்ளேயே வந்துடுவாங்க.
இது என்ன ஆயிரும்னா, இவங்க ஒரு இடத்துல வெளியில் போயில வந்து இவருக்கு முரண்பாடாக பேசினாலோ அல்லது வந்து இவங்க அங்கே மேட்ச் ஆக முடியலைனாலோ நான் இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினச்சி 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 என்ன ஆகும்னா, இது ஆடிட்டரி இல்லூஷனாகவும் ஆடிட்டரி ஹாலுசினேஷனாகவும் மாறும். ஆடிட்டரி இல்லூஷன்னா அவங்க சொன்ன வார்த்தையை இவங்க வேற ஒரு மாதிரியான வார்த்தையாக கேட்பாங்க. ஆடி ஆடிட்டரி ஹாலுசினேஷன்னா அவங்க சொல்லாத ஒரு விஷயமே இவங்க சொன்னாத மாதிரியும் அல்லது வந்து அவங்க வந்து காதில் பேசிகிட்டு இருக்கிற மாதிரியே உணர்வு ஏற்படும். சிலருக்கு வந்து விசுவல் ஹாலுசினேஷன் சொல்லுவோம், அவங்க வந்து நேரடியாக முன்னாடி பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அதாவது ஆரம்ப நிலையிலே இதை கண்டறிந்து குணப்படுத்த முடியாமல் இதுக்கு வந்து மருந்து கொடுத்து மாற்றலாமான உணர்ச்சி சார்ந்தது, திறமை சார்ந்தது. ஆக்சுவலாக வந்து இன்னொரு வகை என்னென்னா, மனப்பாதிப்பு வர்றதே காரணம் வந்து மூளையினால் வந்துச்சுன்னா அது பிறவியிலிருந்து இருக்கும். வாழ்க்கை பாதிப்பு, சமூக பாதிப்பு, கற்றல் சார்ந்தது, சமூக தொடர்பு சார்ந்தது வந்ததுன்னா அதற்கு மருந்து கொடுத்து மாற்ற முடியாது. உங்களால் சரியாக பேச முடியல, அடுத்தவங்களை சமாளிக்க முடியல, அடிக்கடி கோவப்படுறீங்கன்னா இதுக்கு ஏதாவது மருந்து கொடுத்தா சரியாகுமா? உங்களுடைய திறமையை அதிகப்படுத்துறதுக்கு தான் மைண்ட் செட் நாலேஜ் உளவியல் அப்படிங்கிறத நாங்கள் கொண்டு வந்து கொண்டு வந்தோம். அதனால் வந்து என்னால் செய்ய முடியல, செய்ய தோணலைங்கிறது அது ஆரம்ப காலத்தில் பெற்றோர்கள் இப்படி ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஜோனில் வச்சது அது அப்படியே தொடர்ந்துடும். இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த குழந்தைக்கு ஆரம்ப காலத்தில் ஒரு உடல் நோய், உடல் பிரச்சனை, சாதாரணமாக ஒரு மூச்சு வாங்குறதா கூட இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட வந்து குழந்தைய கேர் பண்ணுங்கிற பேரில் வந்து அந்த குழந்தைய கம்ஃபர்டபுள் வைக்கல. அந்த குழந்தை இருபத்தி நாலு வயசில் எண்பது வயசானாலும் அதே லெவலில் தான் இருக்குதுங்கிறத நாங்கள் கண்டறிந்த உண்மை. இன்னும் ஒரு சில பெற்றோர்கள் வந்து ஹைலி டாமினேட்டாக இருப்பாங்க. நான் சொல்கிறது செய், நான் சொல்கிறது செய், நான் சொல்கிறத செய்வாங்க. ஆனால் அந்த குழந்தையினால், அது அந்த பையனால் அல்லது அந்த பொண்ணுனால் எதிர்கால எதிர்கொள்ளக்கூடிய சமூகத்தினுடைய அந்த மனிதர்களை சமாளிக்கும் திறன் இல்லாதனால இந்த மாதிரி வந்து உள்நோக்கிய பயணத்தில் போவாங்க. அப்போ அவங்களுக்கு சொல்ல தோணாது, செய்ய தோணாது, ஆனால் கவலைப்பட்டிருப்பாங்க. அந்த கவலை யாராவது ஒருத்தர் கேட்கணும். அப்போ இரண்டு வகையான ரீசனுக்கு காரணம் பெற்றோர்கள் தான். ஒன்று அதீத கம்ஃபர்டபுள், இன்னொன்று வந்து நான் சொல்கிறத செய் அப்படிங்கிற டாமினேட். இந்த டாமினேட் பிரச்சனை வரையில தான் அவங்க வந்து ரெண்டு சைடும் போகாமல் இருக்காங்க. அப்போ இதை வந்து உடனே மாற்றுறதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, நாங்கள் முதல்ல பேரண்டிங், ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் அப்படின்னு வச்சு அந்த பெற்றோர்களுக்கு முதலடியாக எப்படி நீங்கள் அந்த பாதிப்புள்ளவர்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் அதே சமயத்தில் வந்து அவங்கள எப்படி மேற்கொள்ளணுங்கிற உளவியல் வழிகாட்டல் கொடுக்குறோம். பாதிக்கப்பட்ட இவருக்கு இன்ச் பை இன்ச்சாக ஒரு ஒரு விஷயமாக தான் அவங்கள செய்ய வைக்கணும். ஆனால் அவங்க செய்யறதுக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்க. காரணம், அவங்களுக்கு எதையுமே செய்ய பிடிக்காது, செய்ய தோணலைங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. அப்போ இதற்கான கால அளவுங்கிறது வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்து மூன்று மாதங்களிலிருந்து மூன்று ஆண்டுகள் வரை அதிகபட்சம் தேவைப்படும். இதுக்கு வந்து பெற்றோர்கள் அவசரப்படுறதுனாலையோ அல்லது வந்து சீக்கிரம் செய்யணும் செய்ய நாங்கள் செய்யறதுனால அது முடியாது. ஏன்னா இவங்களுடைய மன இயல்பு கம்ஃபர்டபுள் நோக்கி தான் போயிட்டுருக்கும்.
பல பெற்றோர்கள் வந்து ஆரம்பத்துலலாம் இவங்க நல்லாத்தான் இருந்தாங்க, ஆனால் இந்த மாதிரி வேலைக்கு போய் தான் இப்படி ஆயிடுச்சு, அல்லது இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போய் தான் இப்படி ஆயிடுச்சு, அல்லது காலேஜ் போய் தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவர்கள் ஏற்படுத்திக்கூடிய ஒரு விதமான கன்வீனியன்ட்டு, கம்ஃபர்டபுளு, அவங்களுடைய ஒரு தொடர்ந்து வந்து அரவணைப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக இவங்க வந்து ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குவாங்க. இன்னும் சில சமயங்களில் வந்து என்னென்னா, இவங்க வந்து யாருமே இவங்களுக்கு ஏதுவாக இணையாக இவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசலைன்னா அவங்கள பிடிக்காதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் வந்து அவர்களுடைய பேச்சை நம்பணுமா, இது நிதர்சன யதார்த்த உலகத்துக்கு இவங்களுக்கு அழைத்து வரணுமா அப்படிங்கிறது தான் முக்கியம். பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தையை வந்து கம்ஃபர்டபுளாக வைக்கணுங்கிறதுக்காகவும் அவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகவும் ரொம்ப அதிலே வளர்த்திட்டு இவங்க ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆகில தான் இவங்களால் வாழ முடியலன்னு மறுபடியும் வந்து சமுதாயத்தை குறை சொல்லுவாங்களே தவிர குழந்தைகளை செயல் திருத்தத்துக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் வர தெரிவதில்லை, வருவதுக்கும் கூட விரும்புவதில்லை. காரணம், இவங்க நினச்சி தான் கரெக்டுன்னு நினச்சிருக்காங்க. இப்போ நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நாட்கள் வந்து மிக வேகமாக நகருது, வருடங்கள் மிக வேகமாக நகருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை என்னென்னா, நம்ம மனசு இதில் ஈடுபடலைன்னு அர்த்தம்.
ம். ம்ஹ்ம்.
எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் உளவியல் பார்வையில் நாட்களும் வேகங்களும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ம்.
நம்ம வந்து இந்த விஷயத்தை பார்க்காம வேற ஒன்று நினச்சிட்டு இருக்கிறதுனால இது திரும்பி பார்க்கல போயிடுது.
அதுதான். ம்.
அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒவ்வொரு வினாடிகளையுமே வந்து நாம் கவனித்து கண்காணிக்கணும். ஆனால் பெரும்பாலும் நம்ம வாழ்கிறது எல்லாமே வந்து ஒன்று எதிர்காலத்தில் வாழ்வோம், இல்லைன்னா இறந்த காலத்தில் வாழ்வோம், ஒன்றா கவலையில் வாழ்வோம், எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு பயத்தில் வாழ்வோம்.
ம்ஹ்ம். ம்.
இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறதுனால நிகழ்காலம் வந்து நமக்கு பெரிய ஒரு கேப்பை தெரியுது. அப்போ திரும்பி பார்க்கல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஈவினிங் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம்னே தெரியாமல் ஆனால் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருந்திருப்போம்.
ம். ம். அந்த மாரி தான் இருக்குங்க.
இதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்களுடைய ஆராய்ச்சி என்னென்னா, இந்த நெத்தி பகுதி இருக்கு பார்த்தியா, இந்த பகுதியில் ஒரு ஃபங்க்ஷனிங் வச்சுருக்குது, அதுதான் நேச்சர்.
ம். ம்.
அந்த ஃபங்க்ஷனிங்கில் வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அதில் ஒன்று என்னென்னா டாஸ்க் சுவிட்சிங் அப்படிம்போம். அதாவது ஒன்றை செயல்படுத்துறது, அந்த செயல்படுத்துறதுக்கு போகக்கூடிய நிலை சுவிட்ச் ஆகிறது, ஆன் பண்ணுற ஒரு டாஸ்க் சுவிட்சிங் சொல்லுவோம்.
ம். ம்.
செகண்ட் இயர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷனும் சொல்லுவோம்.
ம்ஹ்ம்.
அதை செயல்படுத்தக்கூடிய செயலை செயல்படுத்தக்கூடிய வழிமுறைகள் இது.
ம்.
அதுக்கடுத்து என்னங்கன்னா, அந்த செயல்படுத்தும் போது நம்ம எதை நினைவில் வச்சுக்கணுங்கிற ஒரு விஷயம், அதுக்கு பேர் ஒர்க்கிங் மெமரின்னு சொல்லுவோம் இது.
ம்.
அதற்கடுத்து வந்து நம்மளுடைய ரியல் டைம் அப்படின்னு சொல்லுவோம், ரியல் டைம் பர்ஃபார்மன்ஸ்.
ம்.
இந்த நேரத்தில் நம்ம எப்படி எப்படி வந்து நம்முடைய செயல் திறன் இருக்குங்கிறத பண்ணுறோம்.
ம்ஹ்ம்.
இந்த ச இந்த இந்த விஷயங்கள் வந்து நமக்கு ஏஜ் ஆக ஏஜ் ஆக ஏஜ் ஆக மட்டுமே இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதே தெரியாது.
ஆனா கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அப்படி வருங்கிறாங்க. அது என்னங்கிறது அதுவும் வருமா?
இல்லை, அது வந்து ஆப்ரேஷனுக்கும் அதாவது சர்ஜரிக்கும் இந்த இயக்கத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தம்.